மகாநதி சீரியல் அடுத்த புறமா பாத்தீங்கன்னா பசுபதி ஜெயில இருந்து வெளில வந்ததுமே காவேரி ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு பயங்கரமா பிளான் பண்றாங்க. பசுபதி அவங்க ஆளுங்களை வச்சு காவேரியை கடத்திடுறாங்க. காவேரி கடத்தப்பட்டான்னு தெரிஞ்சதுமே வீட்டுல உள்ளவங்க எல்லாரும் பயங்கரமா ஷாக் ஆறாங்க. விஜய் ரொம்பவே கோவமா வீட்டுக்கு வராங்க.
அப்ப
வந்து கூப்பிட்டேன், காவேரியை என் கூட அனுப்பி வச்சிருந்தேன்னா இன்னைக்கு அவளுக்கு இந்த நிலைமையே வந்திருக்காது. இப்ப அவ மட்டும் கிடையாது, அவ வயித்துல ஒரு குழந்தை ஒண்ணு வளருது. அந்த குழந்தைக்கும் காவேரிக்கும் ஏதாவது ஆயிடுச்சுன்னா உங்களை யாருமே நான் சும்மா விட மாட்டேன்னு சொல்லிட்டு கோவப்பட்டு பேசுறாங்க. அப்பதான் தெரிய வருது காவேரி கன்சீவா இருக்கிற விஷயம் வீட்டுல உள்ளவங்க எல்லாருக்குமே தெரிய வந்து பயங்கரமா ஷாக் ஆறாங்க. காவேரியுடைய அம்மா இந்த விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் அப்பவே உங்க கூட அனுப்பி வச்சிருந்தேன், என்னுடைய வாழ்க்கையை நானே அழிச்சிட்டேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கதறி அழுகுறாங்க.
ஒரு பக்கம்
பாட்டியும் நான் தான் அப்பவே சொன்னல அவளுடைய வயிறு பெருசாகிக்கிட்டே இருக்குன்னு சந்தேகப்பட்டு தான் கேட்டேன், ஆனா யாருமே என்ன நம்பவே இல்லைன்னு சொல்றாங்க. எப்படியாவது காவேரி இருக்கிற இடத்த கண்டுபிடிச்சு ஆகணும்னு சொல்லிட்டு விஜயகுமாரன் நிவின் மூணு பேரும் சேர்ந்து எல்லா இடத்துலயுமே தேடி பாக்குறாங்க. பசுபதி விஜய்க்கு கால் பண்ணி நாளும் அந்த காவேரி உனக்கு கிடைக்க மாட்டா, அவளுடைய பணம் தான் உனக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி மிரட்டுறாங்க.
இங்கே
இதை கேட்டதுமே விஜய் பயங்கரமா டென்ஷன் ஆகிறாங்க.
பசுபதி.
பசுபதிக்கு காவேரி கன்சீவா இருக்கிற விஷயமும் தெரிய வந்துருது. இதை வச்சே போதும் அவன் குடும்பத்தை நான் உண்டுலேன்னு ஆக்குவேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டு பேசுறாங்க.